ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ஒரு நாள் சொன்னார்கள், இன்னி உரீது அன் அப்அத சரியத்தன் ஃபதஸத்தகு. ஏ சஹாபாக்களே, நான் ஒரு படையை அனுப்ப போகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு படையை அனுப்ப போகிறேன். அந்த படைக்காக கொஞ்சம் யாராவது செலவழியுங்கள், சதக்கா கொடுங்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில 4000 தங்க காசு இருந்தது. 4000 தங்கம், 2000 கொண்டு வந்து கொடுத்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், வீட்டில் எதை வைத்திருக்கிறாய்? சொன்னார், யா ரசூலல்லாஹ், அறவாசியை வைத்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் கையை ஏந்தி துஆ செய்தார்கள், பாரக்கல்லாஹு லக ஃபீமா ஆதைத வ பாரக்கல்லாஹு லக ஃபீமா அம்சக்த. அப்துர் ரஹ்மான், நீ எதை அல்லாஹ்வுக்காக கொடுத்தாயோ அதிலும் அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக. எதை நீ வீட்டில் வைத்து விட்டு வந்தாயோ அதிலும் அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக. சொல்கிறார் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நபியுடைய துஆ என்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்ய ஆரம்பித்தது. அந்த வாயிலிருந்து வந்த ஏதாவது ஒரு துஆ கபூல் செய்யப்படாமல் இருந்திருக்கிறதா? நபியுடைய துஆ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தியது என்றால், சொன்னார் அப்துர் ரஹ்மான், நான் ஒரு கல்லை தூக்கினாலும் அந்த கல்லுக்கு கீழே தங்கம் இருக்கும், இல்லாட்டி வெள்ளி இருக்கும். ஏன்? அல்லாஹ்வுக்காக கொடுத்த வியாபாரி அவர், அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த வியாபாரி. தபூக்குடைய யுத்தம், தபூக்குடைய யுத்தத்துக்கு பேரே ஜெய்ஷுல் உஸ்ரா, வறுமை படை. புகாரில வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஜஹஸ ஜெய்ஷல் உஸ்ரா ஃபலஹுல் ஜன்னா. யார் இந்த வறுமை படையை, இந்த தபூக் படையை தயார்படுத்துகிறாரோ, உதவி செய்கிறாரோ, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரர்களே, 200 ஊக்கியா தங்கம் கொண்டு வந்தார். 200 ஊக்கியா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் 200 ஊக்கியா தங்கம் கொண்டு வந்திருக்கிறார், எனக்கு விளங்குது இவர் வீட்டில எதையும் வைக்கவில்லை, வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கிறார். 200 ஊக்கியாண்டா ஒரு ஊக்கியா கிட்டத்தட்ட 30 கிராம் தங்கம். ஒரு ஊக்கியா 30 கிராம், 30 தர 200, கிட்டத்தட்ட 6 கிலோ தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கையில். 6 கிலோ தங்கம்.
கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்துர் ரஹ்மான் மா தரக்த லி அஹ்லிக், குடும்பத்துல மனைவிக்கு எதை விட்டு விட்டு வந்திருக்கிறாய்? சொன்னார், யா ரசூலல்லாஹ், இதை விட சிறந்ததை நான் வைத்து விட்டு வந்திருக்கிறேன், அல்லாஹ்வையும் ரசூலையும் வைத்திருக்கிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, அல்லாஹ் எந்த அளவுக்கு வசதியை கொடுத்தான்டா. ஒரு நாள் மதீனா முனவ்வரா பயங்கரமான ஒரு சத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பின்னால். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, என்ன இவ்வளவு பயங்கரமான சத்தம்? சொன்னாங்க சஹாபாக்கள், உம்முல் முஃமினீன் அப்துர் ரஹ்மானுடைய வியாபார கோஷ்டி வந்திருக்கிறது யமன் தேசத்திலிருந்து, யமன் தேசத்திலிருந்து வந்திருக்கிறது. 700 ஒட்டகங்கள், 700 ஒட்டகங்கள் நிறைய சாமான்கள், வாசனை திரவியங்கள், கோதுமை தானியம் எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார், பாரக்கல்லாஹு லஹு ஃபீமா அஅதாஹு, அல்லாஹ் அவர்த செல்வத்தில் பரக்கத் செய்யட்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ரைத்து அப்துர் ரஹ்மான் யதுகுலுல் ஜன்னத ஹபுவன், அப்துர் ரஹ்மான் தவண்டு தவண்டு சொர்க்கத்தில் நுழைவதை நான் பார்த்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தி உடனடியா அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுக்கு போனது. அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்தாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம். சொன்னார், முஃமின்களின் தாயே ஆயிஷா அம்மாவே, எனக்கு தவண்டெல்லாம் சொர்க்கம் போக இயலாது, நான் நடந்து சொர்க்கம் போக வேண்டும். உஷ்ஹுதுகி உஷ்ஹிதுகியா உம்மா அன்ன ஹாதிஹி நூக குல்லஹா பிஅஹ்மாலிஹா வாக்தாபிஹா ஃபீ சபீலில்லாஹ். உங்களை நான் சாட்சியாக ஆக்குகிறேன். இந்த 700 ஒட்டகங்கள், இந்த 700 ஒட்டகங்கள் நிறைந்த சாமான்கள் எல்லாவற்றையும் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விட்டேன். சகோதரர்களே, எழுதுறாங்க வரலாறுல, அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போனதுக்கு பின்னால அவங்களோட வாரிசுக்காரர்களுக்கு சொத்தை பிரித்தார்களாம். தங்கத்தை மம்பட்டியால் அள்ளி அள்ளி பிரிச்சாங்களாம். மம்பட்டி சவால், அதால் அள்ளித்தான் தங்கத்தை கொடுத்தாங்களாம் வாரிசுக்காரர்களுக்கு.